நமது விவசாய சங்கத்தினுடைய தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தோழர் ஏ சந்திரமோகன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கண்டன உரை ஆற்ற அமர்ந்திருக்கக்கூடிய சிபிஐஎம்எல் கட்சியினுடைய மாவட்ட நிலைக்குழு உறுப்பினர் தோழர் தோழர் கோ மோகனசுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் நமது சிபிஐஎம்எல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஆர் வேல்முருகன் அவர்களுக்கும் ஏஐகேஎம்னுடைய மாவட்ட செயலாளர் வி வி அயந்துரை அவர்களுக்கும்
புளிக்கு புளிக்கு இந்தாங்க.
மற்றும் இங்கே காலையிலிருந்து நமது விவசாய சங்கத்திற்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற தோழர் தோழர் வி பாலு அவர்களுக்கும் மற்றும் என்பி மாணிக்கம் அவர்களுக்கும் தங்கராஜ், சுந்தரராஜன், கண்ணன், காளிதாஸ், கண்ணன், மஞ்சமுத்து மற்றும் இறுதியாக இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி உரை ஆற்ற அமர்ந்திருக்கக்கூடிய தண்டபாணி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து கொண்டு உங்களை எல்லாம் உண்ணாவிரதத்திலே உங்களை வருத்தி கொண்டு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகளே, நாம் இன்று உண்ணாவிரத போராட்டம் இங்கே வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது இருபது ஆண்டு காலமான போராட்டம். விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் அனைவரும் காலங்காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முனிசிபாலிட்டி, மாநகராட்சி இந்த நிலத்தை எடுத்துக்கொண்டதிலிருந்து நமது விவசாயிகள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் இன்று உண்ணாவிரத வடிவிலே இன்று நாம் அமர்ந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, இந்த நிலம் என்பது ஒவ்வொரு விவசாயிகளும் நாம் கலெக்டர் அலுவலகத்திலே மனு கொடுத்தோம். மனு கொடுத்து வந்த அனைத்து விவசாயிகளுக்கு தெரியும். அதாவது கலெக்டர்கிட்ட மண்டே பேசல கொடுக்கறதுக்கு நம்ம விவசாயிகள் போனா அந்த மனு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஐஏஎஸ் அதிகாரிட்ட கொடுக்குறோம். கொடுக்கும்போது மைக்கில் அது மாதிரி மைக்கில் வாங்கி ஐஏஎஸ் அதிகாரி வந்து இந்த நிலம் வந்து சம்பந்தமாக அத்திப்பட்டி சூரியர் பிரச்சனை, யாவ யாராவது வாங்க அப்படின்னு கூப்பிட்டா யாருமே வர மாட்டாங்க. அந்த மனுவை வாங்குறதுக்கு கூட ஆள் இருக்காது. அவங்களே வந்து அந்த அதிகாரிகளே பேரை விட்டு கூப்பிடுவாங்க, சேலம் மாநகராட்சி அதிகாரிங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தா கூட அங்கேருந்து வந்து பார்த்துட்டு நம்ம மனுவை வாங்கி பார்த்துட்டு, ஏங்க இந்த நிலத்துக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு கலெக்டர்கிட்டயே சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மனு அவத்து பிள்ளை அவங்ககிட்டயே கொடுத்துட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா வருவாய்த்துறை, வருவாய்த்துறை சம்பந்தமா யாராவது அதிகாரி வாங்க, அத்திப்பட்டி சூரிய நிலம் சம்பந்தமா இந்த மனு வாங்கணும் வாங்கன்னு கூப்பிட்டா அவங்களும் வந்து பார்த்துட்டு இந்த நிலத்துக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க அப்படின்ட்டு அவர்கிட்டயே அந்த மனு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறமேட்டு பார்த்துட்டு அவங்க இங்கே எல்லாம் பார்த்துட்டு ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்ட் யார்களை கூப்பிடுவாங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு இந்த நிலத்துக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார், நாம் வந்து அத்திப்பட்டி சூரியூர் அப்படின்னு சொல்ற அந்த மனுவை யாருக்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாம அந்த ஐஏஎஸ் அதிகாரி முழிக்கிறாரு. அப்படிதான் பல பெட்டிஷன் நம்மளுக்கு போயிட்டு இருக்குது. யாரு எந்த அதிகாரி வாங்குறது, எந்த அதிகாரி கொடுக்கறது, எந்த அதிகாரி கையில நம்ம இந்த மனு கொடுக்க போறோம் அப்படின்னு அந்த அதிகாரிகளுக்கே தெரியாம முழிச்சிட்டு உட்காந்துருக்கிறாங்க. அப்புறம் பார்த்து நாங்களே வந்து அவங்களே பார்த்து, சார் நாங்கள் யார்கிட்டயாவது கொடுத்துறோம் சார் அப்படிங்கிற, நீங்க போங்க அப்படி இல்லைங்க, எங்க முன்னால எந்த அதிகாரியாவது கூப்பிட்டு இந்த மனு கொடுங்க, அவங்க அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொன்ன பின்னாடி யார் யாரையாவது கூப்பிட்டு இங்க வாங்கய்யா, யாராவது ஒருத்தராவது வந்து இந்த மனுவையாவது வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி க கெஞ்சி கஷ்டப்பட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. அவன் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அதாவது நான் ஏன் இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த நிலம் முனிசிபாலிட்டி நிலமா இருந்தா வந்து வாங்கியிருப்பான். ஏன் நிலங்க, என் நிலத்துல நீங்க வந்து உரிமை கேட்டு வரீங்க, உங்களுக்கு நிலம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். வனம் ஃபாரஸ்டர் அதிக நிலமா இருந்தா என் நிலத்துக்குள்ள நீங்க வந்து நிலம் கேட்குறீங்க, கொடுக்க மாட்டேன், இந்த மனு வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வருவாய்த்துறை, வருவாய்த்துறையை வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு சொந்தமா இருந்தா இவங்களுக்கு சொந்தம், அவங்களுக்கு சொந்தம் ஏதாவது ஒன்று சொல்லணும். ஆக நம்ம இது வரைக்கும் கொடுத்த மனுவே, கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்த மனு வந்து எங்க இருக்குதுன்னே தெரியல. முன்னூத்தி சில்லற பேர் மனு கொடுத்துருக்குறோம். முத முத டைம் தனித்தனி ஆளுங்களா போய் முன்னூத்தி சில்லற பேர் மனு கொடுத்தோம். இந்த மனுவின் மீது என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கலெக்டர் அலுவலகத்தில் போய் கேட்டா அந்த மனு எங்க இருக்குதுன்னு தெரியலங்கிறாங்க. அவ பார்த்தீங்கன்னு சொன்னா சேலம் கலெக்டர் அலுவலகம் எந்த நிலையில இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. அதாவது விவசாயி என் நிலம் வேணும், என்னுடைய முப்பாட்டன் பாட்டன் கஷ்டப்பட்டு உருவாக்கின நிலம், என் நிலத்தை என் நிலத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தா அந்த மனுவை கூட ஒரு பத்திரம் படுத்துறதுக்கோ ஒரு அதிகாரிகிட்ட கொடுக்கறதுக்கோ யோகிதை இல்லாத ஒரு அரசாங்கமா இன்னைக்கு சேலத்தில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விவசாயியுடைய நிலைமை என்ன ஆகிறது? என் நிலம் வேணும்னு சொல்லி கேக் போற வந்து விவசாயிகிட்ட வந்து நிலம் இல்லைன்னு கூட சொல்லுங்க, ஆனா அந்த மனுவையே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டாவது, அந்த மனு கொடுத்த மனு எங்க போகுது, எந்த அதிகாரி கையில் இருக்குது, தாசில்தார் இருக்குதா, ஆர்டிஓ இருக்குதா, டிஆர்ஓ இருக்குதா, யார்கிட்ட இருக்குதுன்னு கூட தெரியாம பதில் பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இது வரைக்கும் நாம வந்து முன்னூத்தி அதாவது இப்ப கூட பார்த்தீங்கன்னு சொன்னா ஆர்ஐ ஆபீஸ்ல வந்து முன்னூத்தி எழுபது மனு கொடுத்துருக்குறோம். அந்த முன்னூத்தி எழுபது மனுவுக்கு உண்டான ஏற்பாடு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தாசில்தார்கிட்ட வந்து நம்ம கண்ணன், தண்டபாணி, ஜீவா உள்பட நாங்கள்லாம் முக்கிய தோழர்கள்லாம் போய் கேட்க போறோம். கேட்க போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா அவரு சொல்றாரு, இந்த நிலத்துக்கு சம்பந்தமான ரெக்கார்டு வந்து முனிசிபாலிட்டியில் மாநகராட்சி இருக்குதான்னு கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க அலுவலகத்திலையும் இந்த நிலம் சம்பந்தமா ஏதாவது ரெக்கார்டு இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். இந்த நிலம் சம்பந்தமா உங்ககிட்டயும் உங்ககிட்டயும் ஏதாவது பேப்பர் இருந்தா கொடுங்க, நாங்க ஆய்வு பண்றோம் அப்படின்னு ஒரு தாசில்தார் கேட்கிறாரு. பாருங்களேன், அந்த தாசில்தார் யாரு மனு கொடுக்க போறோமோ அந்த ம அவங்ககிட்ட பார்த்து கேட்கிறாரு, இந்த நிலம் வந்து சம்பந்தமா உங்ககிட்ட ரெக்கார்டு இருக்குதா? ஏங்க, அதாவது ஒரு நிலத்துக்கு வந்து அத்தாரிட்டி யாரு? ஆர் விஓஓ, ஆர்ஐஏ, தாசில்தார், இங்க மூணு பேர் தான் அத்தாரிட்டி. அந்த மூணு பேர்த்து சைடுல இருந்து தாசில்தார் கேட்கிறாரு, உங்ககிட்ட இருந்து ஏதாவது பேப்பர் கொடுங்க அப்படின்னு கேட்டா நீங்க கொடுத்தாதான் எங்களுக்கு பேப்பரு. தாசில்தார் பட்டா கொடுத்துருக்கணும், நாமெல்லாம் உள்ள இருந்திருக்கும் போது இந்த ஆர்ஐ பட்டா கொடுத்துருக்கணும், அப்புறம் இந்த ஆர்ஐ. ஆனா அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பல போராட்டங்கள் உள்ள விவசாயிகள் விவசாயம் செய்து கொண்டிருக்கும் பொழுது பல போராட்டங்கள், பட்டா வேணும், நிலம் என்னது, என் என் நிலம் என் உரிமை அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள் பண்ணாங்க. அப்பெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் யாருக்கும் பட்டா கொடுக்கல. காலி, அதாவது முட்டாள்தனமா அதாவது முட்டாள்தனம் செய்து வலுக்கட்டாயமாக அந்த விவசாயிகளை வெளியேற்றினீங்க. வலுக்கட்டாயமா அந்த விவசாயிகள் வெளியேறாங்க. வெளியேறின விவசாயிகிட்ட வந்து உன் பேர்ல என்ன இருக்குது, என்ன ரெக்கார்டு வச்சிருக்கிறீங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேட்டா எந்த ரெக்கார்டை கொடுப்பாங்க?
அவங்களுடைய முப்பாட்டம் பாட்டன் கஷ்டப்பட்டு இங்க தோழர்கள் சொல்லும் போது சொன்னாங்க, எங்க தாத்தா வேர்வை வந்து ரத்தத்தை வேர்வையா சிந்தி இருக்கிற விவசாய சம்பந்தம் நல்லா விவசாயம் பண்ணி பொழைக்கலாம் அப்படிங்கும் போது அந்த விவசாயம் வெளியேற்றிட்டீங்க. அவங்ககிட்ட என்ன இருக்கும்? இது இந்த அரசாங்கம் இன்னமும் என்ன பண்றாங்க, உங்ககிட்ட ரெக்கார்டு கொடுங்க, ரெக்கார்டு கொடுங்க. என்ன ரெக்கார்டு கொடுக்குறது? எங்களுடைய முன்னோர்கள் அங்க சாமி கும்பிட்டு இருந்தாங்க, அந்த சாமி தான் எங்களுக்கு சாட்சி, அந்த கோயில் தான் எங்களுக்கு சாட்சி. எங்க முன்னோர்கள் வந்து கிணறு வெட்டி வச்சாங்க, அந்த கிணறு தான் எங்களுடைய விவசாயத்துக்கு சாட்சி. நாங்கள் அங்கே குடியிருந்தோம் அப்படின்னு எதை சொல்லு எது சொல்லுதுன்னு சொன்னா எங்களுடைய முன்னோர்கள் வைத்த தென்னை மரங்கள் சொல்லுது. நீங்கெல்லாம் இங்கதான் குடியிருந்தீங்க அப்படின்னா தென்னை மரம் சொல்லுது. அதெல்லாம் வந்து பாருங்க, அதிகாரிங்க வந்து வரணும், வந்து அந்த ஏரியா பார்க்கணும். அங்கே கிணறு இருக்குதா, விவசாயம் பண்ண நிலமா, தென்னை மரம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதிகாரிங்க இப்ப இருப்பாங்களா? இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா புது அதிகாரிங்க. அவங்க என்ன பண்றாங்க, பேப்பரை மட்டும் பார்க்குறாங்க. பேப்பரை பார்த்து விட்டு இது மாநகராட்சி. அன்னைக்கு ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னா போன வாரம் கண்ணன் சொல்றாரு, ஒரு மாநகராட்சி வந்து அதிகாரி வந்தாராம். வந்தவொடனே அவங்க ஏதோ வாக்குவாதம், அது ஒரு பிரச்சனை கேஸ் ஒன்று. அதுக்கு நம்ம தோழர்கள் ஜீவா, தண்டபாணி, கண்ணன் மூணு பேரும் பேசுறாங்க அந்த அதிகாரிகிட்ட போய், ஏங்க மாநகராட்சி மாநகராட்சிக்கிறீங்களே, உங்க நிலம் எது வரைக்கும் காட்டு, அதை காட்டுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பயே வந்து நம்ம கம்பி வேலி போட்டுட்டோமே. இப்ப இருக்கிற கம்பி வேலி வந்து அவங்க போட்டதான், மாநகராட்சிக்கு வந்து அளந்து போட்டது அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு தகவல் ஒரு அதிகாரி சொல்றாங்க. சொல்லி பார்க்கலாம். சாதாரண மக்கள் சொன்னா அவங்க மேல பொய் புகாருங்கிறீங்க, பொய் வழக்குங்கிறீங்க. ஆனா ஒரு ஒரு சேலம் மாநகராட்சி வந்து அதிகாரி ஒரு பொய்யான தகவலை இது அளந்து போட்ட முட்டு, அளந்து போட்ட நாங்கள் வந்து கம்பி வேலி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வீரபாண்டியார் வேளாண்மை மந்திரியாக இருக்கும் பொழுது அவரு போட்டார் ஒரு வேலி, உள்ள இருப்பாரு கம்பி வேலி. அது என்ன வேலி சொல்லுங்க பார்க்கலாம். மேயரும் சூடாமணி, அதாவது சேலம் மாநகராட்சிக்கு சூடாமணி மேயரா இருக்கிறாரு. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வந்து வீரபாண்டியார் வந்து வேளாண்மை வேளாண்மை துறை மந்திரியா இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து அளந்து மேப்பை எடுத்து வந்து போட்டு அளந்து முட்டு போடுறாங்க. அப்ப கம்பி வேலி போடுறாங்க. அது வரைக்கும் தான் மாநகராட்சி நேரம்னு சொல்லி அப்பயே கம்பி வேலி போட்டாரு.
அதுக்கு மேல அதுக்குள்ள இருக்கிற விவசாயிகளுக்கும் கூட நீர் பிடிப்புன்னு தெரிஞ்சு விவசாயம் செய்த விவசாயிகளுக்கு கூட சும்மா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வீரபாண்டியார் காந்தி நகர்ல அந்த ஏரியை சுத்தம் பண்ணி அதுல காலியான விவசாய அந்த நிலத்துல இருந்து வெளியேறிய விவசாயிகளுக்கு வீட்டு மனை போட்டு வீட்டு மனை கொடுத்தாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிற அதிமுக அரசு காலி பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன மாதிரி பயிரெல்லாம் இருந்துச்சு, அந்த பயிருங்கெல்லாம் அவ்வளோ வந்து வளர்ச்சியா இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பனைமரத்தைப்பட்டி சந்தையை பனைமரத்தைப்பட்டி சந்தையை ஒரு காலத்துல ஏரியிலிருந்து ஏதாவது விவசாய பொருள் வருதா, விளைபொருள் வருதா அப்படின்னு எதிர் எதிர்பார்த்த காலம் உண்டு.
மாரியம்மன் தெருவில் ஸ்ரீ குபேர லிங்கேஸ்வரர்
அந்த அளவுக்கு செய்த விவசாயத்தை எதுவுமே எந்த நிவாரணமும் இல்லாம அந்த அந்த விவசாயிகளை பூரா வெளியேற்றுனீங்க.
தெய்வீக இசை கடிகாரத்தை
ஆக இது வந்து இந்த போக்கு என்பது அதாவது அப்படியே கூட வெளியேற்றுனீங்க.
திடல் வேண்டும் கொல்லும்
அந்த நிலத்தை என்ன பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறீங்க அதை பார்க்கணும்ல.
செய்து மீதி மகிழ்ச்சியோடு உண்பவர் பேசாமலே பயிர்.
அதாவது அந்த விவசாயிகளை காலி பண்ணீங்க, அரசாங்கம் வந்து அதாவது ஏதாவது முனிசிபாலிட்டி மாநகராட்சி வந்து நாங்கள் வந்து விவசாயிகளை காலி பண்ணிட்டோம், இந்த நிலத்தை வந்து இந்த பயன்பாட்டுக்கு பட்டு பண்ணிட்டு இருக்கிறோம், இதன் மூலியமா வந்து ஒரு நாட்டுக்கு வருமானம் வர்றது, வருவாய் வர்றது அப்படின்னு சொல்லுங்க. எதுவுமே கிடையாது. அந்த நிலம் நம்ம கிட்ட இருந்து நான் புடுங்கினதோட சரி, அந்த விவசாய நிலம் வந்து எல்லாம் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள கூட போத முடியல, உள்ள பூத முடியாத அளவுக்கு இன்னைக்கு புக பயங்கரமான செடி கொடி புல்லு முளைச்சி போய் கிடக்குது. அதாவது நாங்கள் என்ன கேட்கறோம்னு சொன்னா இருபது இருபது வருஷம் ஆச்சு எங்களை காலி பண்ணி, இருபது வருஷம் ஆன பின்னாலேயும் அந்த நிலத்தை சும்மா போட்டு வச்சுக்கிறீங்க. உங்க மாநகராட்சிக்கு வந்து என்ன நிலம், எவ்வளவு நிலம், எவ்வளவு வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து மாநகராட்சி வாங்குறீங்க, அந்த நிலத்தை அளந்து எடுத்துக்குங்க, மீதி நிலத்தை விவசாயிகளுக்கு கொடுங்கன்னு தான் கேட்குறோம். எங்க ஏஐகேமுடைய விவசாய மகாசபை உங்களை இந்த அரசாங்கத்துக்கிட்டையும் மாநகராட்சிட்டையும் கேட்கறது, உங்க நிலத்தை அளந்து எடுத்துக்குங்க, மீதி உள்ள நிலத்தை விவசாயிகளுக்கு கொடுங்க, அவங்க விவசாயம் பண்ணட்டும் அப்படின்னு தான் எங்களுடைய கோரிக்கை. அதுக்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது சம்பந்தமா தலைமைச் செயலகத்துக்கு பல பல புகார், பல பெட்டிஷன் கொடுத்துக்கிறோம். தலைமைச் செயலகத்துக்கு ஸ்டாலின் கைக்கே நேரடியாக போற மாதிரி, அவருடைய அலுவலகத்துக்கு போற மாதிரி, சட்டமன்ற குழு சேலம் வருதுன்னு ஒரு பேப்பரில் அறிக்கை விடுறாங்க சேலம் மாவட்ட ஆட்சியாளர்.
அந்த அதை பார்த்துட்டு சட்டமன்ற குழு தலைவருக்கு மனு கொடுக்குறோம். மனு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போஸ்டர் போட்டுக்கிறோம், அந்த ஆதாரம் பூரா கையில் வச்சுக்கிறோம். இப்போ நாம் வந்து தலைமைச் செயலகத்தில் பல மனு கொடுத்தாச்சு. ஆர்டிகிட்ட கொடுத்துருக்குது, டிஆர்கிட்ட கொடுத்துருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தாசில்தாருக்கு தனியாக கொடுத்துருக்குறோம், அதே மாதிரி ஆர்ஐகிட்ட தனியாக கொடுத்துருக்குறோம். இப்படி நாம் தொடர்ந்து பல பல மனுக்களை நாம் வந்து தொடர்ந்து அரசாங்க அதிகாரிகளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் அந் அரசாங்க சைடிலிருந்து அத்திப்பட்டி சூரியூருங்கிற நிலத்துக்கு எந்த விதமான பதிலும் இது நாள் வரை வரல அப்படிங்கிற தருவாயில தான் இப்போ நாம் வந்து இந்த உண்ணாவிரதத்தை கையில் எடுத்துக்கிறோம். ஆக இந்த உண்ணாவிரதத்துக்கு நாம் இருந்தும் இந்த அரசாங்கம் நம்மளுக்கு சரியான பதில் சொல்லலைன்னு சொன்னா அப்ப நம்ம போராட்டம் நம்ம போராட்ட வடிவத்தை நம்ம மாற்ற வேண்டியது இருக்கும். நாம அந்த இந்த போராட்ட வடிவத்தை மாற்றுறதுக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம். நாம இல்லை, நம்மளை வந்து அந்த மாதிரி இந்த அரசாங்கம் தள்ளுது. இந்த போராட்டத்தை நீங்க நியாயமா செஞ்சீங்கன்னா நாங்க எந்த பதிலும் சொல்ல மாட்டோம், நேர்மையா அந்த போராட்டம் பண்ணீங்கன்னா நாங்க எந்த பதிலும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த சேலம் மாநகராட்சி அல்லது சேலம் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் நம்மளை போராட்டத்துக்கு தள்ளுது அப்படிங்கிறது தான். நாங்கள் குற்றவாளி இல்லை, எங்களை போராட்டத்துக்கு தள்ளது தள்ளக்கூடிய அதாவது மாநகராட்சியும் சேலம் மாவட்ட நிர்வாகம் தான் காரணம். ஆகவே நாங்கள் அதாவது இந்த விவசாயிகளுக்கு சரியான முறையில் தீர்வு பண்ணி விசாரணை பண்ணுங்க. உங்க நிலத்தை அளந்துக்குங்க, மாநகராட்சி நிலத்தை முழுசா அளந்து எடுத்துக்கங்க, எடுத்துக்கிட்டு மாநகராட்சி அளவு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிவோட பண்ணுங்க. மீதி நிலத்தை அனைத்து விவசாயி பண்ணாங்க மனு கொடுத்துக்கிற நான் முன்னூத்தி எழுபது பேர் மனு கொடுத்துக்கிறாங்க. அந்த முன்னூத்தி எழுபது பேருக்கும் இந்த தமிழக அரசு சேலம் மாநகராட்சி அந்த நிலத்தை திருப்பி கொடுக்க வேண்டும், திருப்பி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் வந்து மௌனம் சாதித்தால் எங்களுடைய போராட்டம் இன்னும் வலுவான போராட்டமாக மாறும் என்பதை இந்த விவசாயிகள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு, தமிழக அரசுக்கும் தெரிவித்துக் கொண்டு, மாநகராட்சிக்கும் தெரிவித்துக் கொண்டு, இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, இப்பொழுது தோழர் மஞ்சமுத்து அவர்கள் உங்கள் முன்னாலே உரையாற்றுவார்கள்.
அப்படியே ஆன் பண்ணிடுங்க, அப்படியே ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.